வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த பிப்ரவரி மாதம் எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஸ்பெஷலான மாதம் சார். அதுலேயும் குறிப்பாக இந்த பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி நம்மளுடைய அன்னையினுடைய அவதார திருநாள் வருது. இந்த நாளை முன்னிட்டு அன்னையை பற்றி சில குறிப்புகளும் சில தகவலும் எங்ககிட்ட சொல்லுங்கள் சார்.
இந்த மாதம் உலகம் முழுவதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நம் அன்னையுடைய அவதார திருநாள், இந்த பிரபஞ்ச Annai இந்த புவிக்கு மனமிறங்கி வந்து நம்மையெல்லாம் மேம்படுத்த வேண்டும் என்ற ஒரு கங்கணம் கட்டி கொண்டு வந்த நாள். இதற்கெல்லாம் நாம் செய்திருக்கிற நன்றிக்கடன் ஒரு ஜென்மம் இல்லை, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அது போதாது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டிலே பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி மதில்டா இஸ்மலூன்கிற எகிப்திய பிரபுவோட குடும்பத்தை சார்ந்த ஒரு பெரிய பணக்காரருடைய குடும்பத்திலே பிறந்தவர். தந்தை மௌரிஸ், அதாவது அல்பசான்னு சொல்லக்கூடிய துருக்கி வங்கியினுடைய ஒரு அதிபர் குடும்பத்தோட வம்சத்திலே அவதரித்தவர். இவர் பிறக்கும் பொழுதே ஒரு அமானுஷ்யமான சக்தியோடு திகழ்ந்தவர் என்பது நம் அன்னையை அறிந்த அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அவர் வரலாற்றை நாம் மீண்டும் மீண்டும் படித்தவர்கள், இவர் சாதாரணமான ஒரு பெண்மணியாக இந்த பூமிக்கு வரவில்லை, அவருக்கு ஒரு விசேஷ சக்தி இருந்ததை பிற்காலத்திலே தெரிய வந்து அவர் ஒரு அவதார புருஷர் என்று காலம் கடந்து புரிந்து கொண்டு ஒரு கட்டத்தில் அவர் சம்பிரதாயத்துக்கு இரண்டு திருமணங்கள் நடந்தாலும் அந்த திருமண வாழ்வு என்பது அவர் இந்த புவி லோகத்துக்கு வந்து அவர் மேற்கொள்ள இருந்த ஆன்மீக வாழ்வுக்கு அது பொருந்தாது என்பதை காலம் சொல்லிவிட்டபடியால் அவர் புதுவைக்கு வர நேர்ந்த பிறகு தன்னுடைய திருமண வாழ்வை தூர வைத்துவிட்டு பகவான் ஸ்ரீ அரவிந்தருடைய திருவடி தொழுது அவருடைய யோக வாழ்வுக்கு துணையோடு இருப்பதோடு மட்டுமில்லாமல் அவர் யோகம் முழுமையாக வெற்றி பெறுவதற்கு தன்னை அர்ப்பணித்து கொண்டு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பகவான் ஸ்ரீ அரவிந்தருடைய அந்த தவம், அந்த பூரண யோகம் இந்த யுகத்திலே ஒரு முழு வெற்றிக்கான அனைத்து பணிகளையும் செவ்வனே செய்து முடித்த ஒரு மகானுபவ மகா யோகியாக உலகமறிந்தவர். அவர் தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்து அதை நாம் அதுவும் நாம் தமிழ் பேசும் நல்லுலகை அவர் குறிப்பாக நம்முடைய மகான் அரவிந்தரை தேர்ந்தெடுத்து அவர் வாழ்ந்த அந்த புவியிலே நாம் வாழ்கிற காலத்தை நமக்களித்த ஒரு மாபெரும் யோகியை நினைத்தால் நாம் செய்வதறியாத நன்றியை எல்லா காலத்தும் சொல்ல வேண்டி வரும். அப்படிப்பட்ட ஒரு மகான் அவர் பிறந்த மாதத்தை நாம் சிறப்பாக கொண்டாட வேண்டிய ஒரு தருணம். அப்படிப்பட்ட ஒரு மகானுடைய ஒரு மகத்தான அறிவுரைன்னா, சாவித்திரியை படி, எப்பொழுது வேண்டுமானாலும் படி, எப்பொழுதும் படிக்க வேண்டுமென்ற ஒரு கட்டாயமான ஒரு அறிவுரையை நமக்கு வழங்கி இந்த உலகிற்கு ஒரு மகத்தான ஒரு அறிவுரையும் வழங்கிவிட்டு சென்றிருக்கிறார். பகவான் Sri Aravindar கொடுத்த ஒரு இரவா காப்பியத்தோடு Annai வானலாவ புகழ்ந்து பெருமையாக பேசிய அந்த நூலை பற்றி நாம் எல்லோரும் ஓரளவு தெரிந்திருக்கிறோம். அந்த நூல் இன்றைக்கு இல்லாத வீடு கிடையாது, அதை பற்றி அறியாத அன்பர்கள் கூட கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் வாய்ந்த நூலை நாம் ஒவ்வொரு நாளும் படித்து அன்னையின் பேரன்புக்கு நாம் தொடர்ந்து ஆளாக அவருடைய அவதார திருநாளில் நிச்சயமாக ஒரு சபதம் எடுக்க வேண்டும் என்பது என் பணிவான வேண்டுகோள்.
நம்ம அன்னையை பற்றி நம்ம அன்பர்கள், அன்னையுடைய அன்பர்கள் எல்லாம் அவங்க குழந்தைங்க எல்லாருக்குமே தெரிய வரும் சார். ஆனால் இப்போ சமீபத்தில் நம்ம சாவித்ரி ஞானஒளி திருக்கோவில் அதை ஆரம்பிச்சதுல இருந்து அன்னையை பற்றி அறியாதவர்கள் இப்போ தான் அறிஞ்சிட்டு வராங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாருக்குமே இன்னைக்கு நீங்கள் சொன்ன தகவல் வந்து எல்லாருக்குமே போய் சேர்றதுக்கு இது ஒரு பெரிய ஒரு உதாரணமாக இருக்குங்க சார். ஆனால் எப்பயுமே நம்ம அன்னையை பற்றி சொல்லும்போது அதை கேட்கறதுக்கு எல்லாருக்குமே ஆனந்தமான ஒரு விஷயமா தான் இருக்கும். இந்த மாதிரி மாதத்தில் இந்த மாதிரி நல்நாளில் அன்னைக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம் சார். அன்னைக்கு நாங்கள் நன்றி சொல்லி அந்த ஆனந்தமான அந்த திருநாளை நாங்களும் சேர்ந்து கொண்டாடுவோம். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததாக நம்ம பகவான் எழுதிய சாவித்ரி அப்படின்ற அந்த மகா காவியத்தை நம்மளுடைய Annai எப்பயுமே அதை மிக பெருமையாகவும் அதை மிக பெரிய உயர்வாகவும் கருதுவதற்கு என்னென்ன காரணங்கள் இருக்கும் சார்?
பகவான் புதுச்சேரிக்கு வருவதற்கு முன்பாகவே தொடங்கிவிட்ட ஒரு முக்கியமான நூல். அவர் அலிப்பூர் சிறையிலே இருந்த பொழுதே பகவான் கிருஷ்ணரால் உபதேசம் வழங்கப்பட்டு ஆரம்பித்த நூல். அவருடைய நூலிலே ஒரு மகத்தான ஒரு முக்கியமான நூல்னே சொல்லலாம். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து எழுதி கொண்டிருந்த நூல்னா சாவித்ரி. குறிப்பாக அவருடைய யோக அனுபவங்களை தன்னுடைய அனுபவ உண்மைகளை மட்டும் எழுதி வைக்காமல் அவருடைய யோக நடைமுறையில் தான் அனுபவித்து அந்த அனுபவங்களை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வந்த நூல். அந்த அனுபவங்களை எழுதும் பொழுது அந்த எழுத்தை Annai மறுநாள் படித்து பார்க்கும் பொழுது பகவான் நேற்று தன் அனுபவத்தை என்னிடம் சொல்லிக் கொண்டிருந்ததை, நான் கேட்டு கொண்டிருந்ததை அப்படியே எழுதியிருக்கிறாரே என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான நூல். அவர் எழுத எழுத கேட்டுக்கொண்டே இருந்த நூல். இந்த நூல் ஒரு ஆங்கிலத்திலோ ஏதோ ஒரு மொழியிலோ எழுதப்பட்டதல்ல. பல ஆயிரம் வருடங்களுக்கு பின்னால் வரக்கூடிய மனித இனம் அது அதிமனிதனால் அறியப்படக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு தெய்வீக மொழின்னு Annai சொல்கிறாங்க. அப்படி ஒரு மகத்தான ஒரு உலகம் அறியாத ஒரு நூலுங்கிறதுனால அதை விவரிக்கிறதுக்கு வார்த்தை இல்லைங்கிறாங்க மதர். மிக உயர்ந்த பரிசு என்பது அன்னையுடைய கருத்து. Annai என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த புத்தகத்தை படி, என்னைக்கெல்லாம் தினமும் படி, எந்த பக்கம் உட்காந்து படிக்கணும், எந்த பக்கம் தோணுதோ படி, எவ்வளோ நேரம் படிக்கட்டும், எவ்வளோ நேரம் ஒன்றாலும் படி, புரியலையே புரிஞ்சால் படி, புரியலைனாலும் படி. அப்போது அந்த நூலை பற்றி Annai சொல்லுகிற ஒரு மகத்தான ஒரு கருத்து. மன சோர்வாக இருக்கா, நல்ல சான்ஸ், அதை விட ஒரு சான்ஸே இல்லைங்க. ஒரு வெறுப்பாக இருக்கா, ஒரு பயமாக இருக்கா, ஒரு திகிலாக இருக்கா, என்ன செய்யறதுனே தெரியலையா, என்ன ஆகிடுமோ ஏதாயிடுமோன்னு ஒரு கவலை வந்துச்சா, என்னை மீறி போச்சுன்னு அவனுக்கு கை கால் நடுங்குதா, ஒன்றுமே வேணாம், சாவித்திரி கையில் எடுத்து படி, அந்த திகில்லாம் காணாமல் போய் பிடுங்குறேன். இதை விட உலகத்தில் ஒரு நூல் இருக்க முடியுமா? ஒரு ஆன்மீக அறிவுரை இருக்க முடியுமா? இப்படிப்பட்ட நூலை பகவான் கொடுத்த பிறகு, நம்ம அன்னையே சொல்லிவிட்ட பிறகு, நமக்கெல்லாம் இது போன்ற ஒரு பொக்கிஷம் கையில் இருக்கும்போது நமக்கு என்ன கவலை? எவ்வளோ பக்கம் படிக்கிறது, சில வரி படிப்போம், என்ன ஆகும் மதர், தீர்வு கிடைச்சிடுங்கிறாங்க. என்ன பிரச்சனைக்கு எந்த பக்கம் படிக்கணும்னு நிறைய பேர் கேள்வி. பிரச்சனையை விடுங்கிறாங்க, தீர்வு பற்றி யோசிக்காதங்கிறாங்க. ஐயோ எனக்கு மொழி தெரியாதே, சும்மா படி, மொழி தெரிஞ்சாலும் படி, தெரியலான்னு படி, எனக்கு அர்த்தமே புரியாது, அதெல்லாம் விடு, ஒரு நோட்டு எடுத்துக்க, அதை அப்படியே எழுதுங்கிறாங்க. அங்கே மொழி தேவையில்லையே. சரி, மொழியும் தெரியாது எழுதவும் தெரியாது, அதை ஒரு ஆடியோ வந்திருக்கு இப்போ, அந்த ஆடியோ போட்டு கேளு. ஐயோ அது கேட்கும்போது தூக்கம் வருது, தூங்கிடு, என்ன பிரச்சனை உனக்கு? சாவித்திரியோட ஆடியோவை கேட்டுட்டு தூங்கிடு, ஒன்று தான் தூக்கம் வரலங்கிறியே, தூங்கிடு. எங்கே ஒரு வீட்டில் சாவித்திரி ஆடியோ ஒளிபரப்பாகிறதோ, எங்கே ஒரு ஆடியோ சப்தமாக கேட்கப்பட்டு கொண்டிருக்கிறதோ, அந்த இடத்துல தீய சக்திக்கு வேலை இல்லை. மனிதனை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிற அவ்வளவு அசுர சக்திகளும் ஓடி மறைந்துவிடும். இதைவிட ஒரு அமானுஷ்ய மந்திரம் உலகத்தில் இருக்க முடியாது. கேளு, எப்போ வேணாலும் போட்டு கேளு. எவ்வளோ சவுண்டு, எவ்வளோ சப்தம், தேவையில்லாத கேட்குறோமில்ல, இந்த சாவித்திரி போட்டு கேளு, பாரு என்ன நடக்குதுன்னு பாரு, என்ன நடக்குதுன்னு பார்த்து சொல்லு அப்படின்னு Annai பல முறை கேட்குறாங்க. திரும்பவும் சொல்கிறாங்க எனக்கு இங்கிலீஷ் புரியல, புரிய வேண்டாம்னு மதம் சொல்கிறாங்க. அந்த ஒலி, அந்த மந்திர ஒலி, அது கேட்டுட்டு வந்து சொல்லுங்க. தூங்கிட்டோமே அப்புறம் எங்கே புரிய போகுது, தூக்கம் வரலேங்கிறாங்க நிறைய பேர். இதை கேட்டு தூங்கினாமில்ல. அவங்க என்ன சொல்கிறாங்க, புரியாததை தூக்கம் வந்தது ஏன் கேட்கணுங்கிறாங்க. இதுக்கு முன்னாடி புரிஞ்சதை வச்சு நம்ம என்ன தெரிஞ்சு வச்சுருக்கோம் தெரிலல்ல. தெரியாததை புரியாததை நம்முடைய வாழ்வில் ஒரு ஒரு விடிவு காலம் கையில் கிடைக்கிற இந்த அற்புதமான வாய்ப்பை ஏன் மிஸ் பண்ணுறோம்? ஒரு பத்து நிமிஷம் போட்டு கேட்டுருங்களேன். அன்னையே சொல்லிட்ட பிறகு என்ன கவலை, போடுங்க ஆடியோவை. இதை விட வாய்ப்பு நமக்கு என்ன வேணும்? நேரம் இல்லைங்கிறாங்க. எப்போ தான் நேரம் கிடைக்கும்? பஸ்ஸில் போகிறோம், ட்ரெயினில் போகிறோம், காரில் போகிறோம், கேட்டு போகலாமே. அப்போ டைம் இருக்குல்ல, இப்போ தான் நிறைய வசதி வந்துருச்சே. அப்போது Annai இன்னும் கூடுதலாக ஒரு சௌகரியம் சொல்கிறாங்க. அது வீட்டில் இருக்கட்டுமே, கொஞ்சம் மதிப்பு வாய்ந்த ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடத்துல வைய. பகவானுக்கு ஒரு மேலே ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, Annai மீது ஒரு மரியாதை இருக்குல்ல, சாவித்திரி மீது ஒரு பயபக்தி இருக்குல்ல, வீட்டில் வையேன், அங்கே ஒரு பூ வையேன், ஒரு மரியாதை வையேன், அது போதுமேங்கிறாங்க. இதை விட என்ன வேணும்? சாவித்திரி நூல் ஒரு வீட்டில் இருந்தால் துஷ்ட சக்திக்கு இடமில்லை, கெட்ட கனவுக்கு இடமே இல்லைன்ட்டான். கஷ்டம் வரவே முடியாதுங்கிறாங்களே, விதி வேலை செய்யாதுங்கிறாங்க. விதியை பார்த்தோன்னா பயப்படுறோம், என்னாகுமோ ஏதாகுமோங்கிற பயப்படுற உலகத்தில், இந்த வாழ்கிற பூமியில் சாவித்திரி பற்றி Annai இவ்வளோ சொல்லிட்டாங்களே. நம்முடைய தெய்வீக Annai பகவான் Sri Aravindar எழுதிய இந்த மகத்தான சாவித்திரி நூலில் உள்ள அந்த நாயகியை நாம் கண்முன்னால் வாழ்கிற அந்த காட்சியை பார்ப்பதோடு அவள் கண்குளிர பார்த்து அவள் இதயத்தில் இடம்பெற்று விட வேண்டும் என்கிற, நம் இதயத்தில் குடிகொண்டு விட வேண்டும் என்கிற கருத்தின் அடிப்படையில் தானே நாம் பெரும்பேர் கண்டிகையிலே கோயில் கட்டி கொண்டாடி பகிர்ந்து வருகிறோம். அவள் இதயத்தில் நாம் இடம்பெற்று விட வேண்டும் என்பதுதானே நம்முடைய கனவு. அன்னையே இவ்வளவு சொல்லிவிட்ட பிறகு அவருடைய இதயம் நமக்காக காத்து கொண்டிருக்கிறது. அந்த இதயத்தில் இடம்பெறுவதற்கு மேலும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனாலே சாவித்திரி கையில் இருக்க, கண்டிகையில் அவளை ஆறத்தழுவும் வாய்ப்பும் நமக்கு இருக்க, இந்த உலகத்தில் எவருக்கும் காண கிடைக்காத பாக்கியம் நமக்கு இருக்க, நாம் எதற்கு கவலைப்பட வேண்டும்? Annai அவதரித்த மாதத்திலே ஒரு முடிவு செய்வோம். அவள் நூலோடு, அவள் மந்திர உச்சாடனங்களோடு, அவள் தீரமிக்க வீரமிக்க அந்த வசன வரிகளோடு நம் வாழும் காலத்திலே மந்திர சக்தியோடு பகவானுடைய அந்த போர்ப்படை தளபதியாக சாவித்திரியினுடைய அமானுஷ்யமான ஒரு பார்ட்னராக நாம் விளங்க வேண்டும் என்பதுதான் நம் தெய்வீக Annai நம் புவியிலே உருவானத்துக்கு காரணம்னு போக போக தெரியும்.
சாவித்ரி புத்தகத்தை பற்றி நம்ம Annai மென்மேலும் அதை மெருகூட்டுறதுக்கு தகுந்தாற் போல நிறைய மக்களுக்கு அறிவுரையை சொல்லி புரிய வச்சுருக்கிறாங்க. ஏன் அந்த நூல் அவ்வளோ மகத்துவமான ஒரு நூல் அப்படின்னா, அதாவது படிக்க தெரியாதவங்க கூட எளிமையா இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஆடியோ வகையில கூட கேட்டு அதனுடைய பலனை பெறலாம். எல்லா புத்தகமும் பார்த்தீங்கன்னா ஆச்சாரியமா படிக்கணும் அப்படின்ற ஒரு குறிக்கோள்லாம் நிறைய மதத்துல இருக்குங்க சார். ஆனா நம்ம சாவித்திரி புத்தகத்தை மட்டும் எனி டைம், உனக்கு எப்ப டைம் கிடைக்குதோ, உனக்கு எப்பெல்லாம் கவலை இருக்குதோ, உனக்கு எப்பெல்லாம் அந்த உன் மனதில் உன் குடும்பத்தில் ஒரு சூழ்நிலை சரியில்லையோ அப்பெல்லாம் எடுத்து உன்னால எவ்வளவு படிக்க முடியுமோ படி. இந்த மாதிரி ஈஸியான ஒரு வழிமுறையை எந்த புத்தகமும் இது வரைக்கும் நம்மளுக்கு வழங்கவில்லை. எல்லா புத்தகமும் இருக்குது, ஆனா இருந்தாலும் எல்லாம் ஆச்சரியத்தோட பேசணும் படிக்கணும் உட்காந்து அப்படின்ற மாதிரி குறிக்கோளா இருக்கிறதுனால அது மக்களுக்கு அவ்வளவா பயன்படல. ஆனா நம்ம சாவித்திரி நூல் ஈஸியா பயன்படுத்திக்கலாம். அதுலயும் இப்ப குறிப்பா ஒரு வகையா சொன்னீங்க, ஆடியோ மூலியமா கேட்டு அதனுடைய பலனை வந்து நம்ம முழுசா பெறலாம் அப்படின்னு. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு என்ன கவலை? ஒரு கவலையும் இல்லை சார். உண்மையிலே சாவித்ரி நூல் போற்றப்படக்கூடிய ஒரு நூல். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வார பேரமூர் பத்தி சொல்லுங்க சார்.
வசிஷ்டர், வசி இஷ்டர், அதாவது வசி என்றால் காற்று, சி என்றால் நம்ம உடம்புல இருக்கிற பிண்ட அக்னி. விஸ்வாமுத்திரன்னா விஸ்வ என்றால் மித்ரா என்று பெயர். மித்ரா என்றால் இந்த வெளியுலகத்தை சார்ந்தவர். மித்ரா என்றால் நண்பர் என்று பொருள். இந்த உடம்புல இருக்கிற பிராணனையும் இந்த உடம்புல இருக்கிற அக்னியையும் தன் இஷ்டத்திற்கு உயர்நிலைக்கு கொண்டு செல்லக்கூடியவர். அதுக்கு பேர் தான் வசிஷ்டர்னு பேர். இதை யார் செய்தாலும் அது வசிஷ்டர் தான். இந்த மூலாதாரத்தில் உள்ள அக்னியை அணுகம் என்று சொல்லக்கூடிய பிராணனை ஒன்றிணைத்து இந்த சகஸ்ர தலத்துக்கு அனுப்பி அது மலர்ந்து சிற்றம்பலத்தை காட்டி பிரபஞ்ச உச்சி என்கிற பொன்னம்பலம் என்கிற அண்ட அம்பலத்தோடு இணைத்து தன்னுடைய வாழ்வை வளமாக்குவோர் தான் வசிஷ்டர்னு பேர். இந்த பொன்னம்பலமும் சிற்றம்பலமும் இணைந்தால்தான் காமதேனு என்கிற ஒரு நம்முடைய இஷ்டத்தை பூர்த்தி செய்கிற இறைவன் பசுவாக நம் அகத்தில் இருப்பான் என்று அர்த்தம். இதனால தான் நம்ம காமதேனுன்னு சொல்லுவோம். பசு என்றால் அமைதியோட குணத்தை குறிக்கும். அப்படி இருந்தவர் தான் வசிஷ்டர். வசிஷ்டர்னா எப்போதும் அமைதியாக இருப்பான்னு அர்த்தம். கேட்டதை கொடுக்கக்கூடிய அதுக்கு பேர் பசு. அந்த பசு யார்கிட்ட இருந்தது? வசிஷ்டர்கிட்ட இருந்தது. இப்போ விஸ்வாமித்திரர்கிட்ட வருவோம். விஸ்வாமித்திரர்னா நண்பர்னு பேர். இந்த உலகத்திற்கு நண்பனாக இருந்தவர், எல்லாருக்கும் உதவக்கூடியவர். அவர் ஒரு நாட்டினுடைய அரசராகவும் இருந்தவர். மேனகையை கல்யாணம் செய்து கொண்டவர், சகுந்தலையை பெற்றவர், திரிசங்கு ராஜாவுக்கு தொங்கும் சொர்க்கத்தை கொடுத்தவர். இதன் மூலம் அவர் செய்த தவத்தையெல்லாம் அழித்து கொண்டே தான் பெற்ற சக்தியெல்லாம் தானே அழித்து கொண்டவர். வசிஷ்டரோட ஆசிரமத்தில் வசிஷ்டர் செல்லும்போது அவருக்கும் படை வீரர்களுக்கும் ஒரு சாப்பாடு போடுறார். யார்? வசிஷ்டர். காமதனுவை கையில் வச்சுக்கிட்டே பரிமாறுறார். விஸ்வாமித்திரருக்கு அந்த பசு மேலே ஒரு ஆசை வந்துடுது. இந்த பசுவை எப்படியாவது நம்ம கொண்டு போயிடணும்னு அவருக்கு ஆசை. வசிஷ்டர் அந்த பசுவை தரத்துக்கு இஷ்டம் இல்லை. அதனால் ஒரு பெரிய போரே உண்டாகி போச்சு. விஸ்வாமித்திரனாலே ஒரு வைராக்கியக்காரர் அந்த பசுவை கவர்றதுக்காக ஒரு தவம் செய்கிறார். அந்த தவத்தை செய்து சக்தியை சேகரித்து யாருக்குமே வணங்காத அந்த விஸ்வாமித்திரர் வசிஷ்டர்கிட்ட தலை வணங்கி காமதேனுடைய ரகசியத்தை கேட்குறார். வசிஷ்டர் சொன்னார், நீ ராஜாஜி ராஜன்தான், உன்னை படைத்த பிரம்மத்திற்கு நீ ரிஷியானாலும், அதாவது பிரம்ம ரிஷியானாலும் நீ காமதேனுவை அடையலாம். என்னை எல்லோரும் பிரம்ம ரிஷிங்கிறாங்களே, உன்னை ராஜ ரிஷிங்கிறாங்களே. அப்போது வசிஷ்டரே என்ன பண்ணுறாரு, தன் வாயாலேயே பிரம்ம ரிஷி விஸ்வாமித்திரரே அப்படின்னு சொல்லி எழுந்துருங்க அப்படிங்கிறார். தன் வாயாலே பட்டம் கொடுத்துட்டார்ல. விஸ்வாமித்திரருக்கு ஒரு சந்தோஷம். வசிஷ்டர் எந்த பேரன்பு இருந்தால் விஸ்வாமித்திரரை பிரம்ம ரிஷி சொல்வார். தாங்கிட்ட இருக்கிற அந்த காமதேனு தனக்கு வேணும்னு ஆசைப்பட்ட உடனே அவருக்கு வேண்டிய அந்த பிரம்ம ரிஷிங்கிற பட்டத்தை கொடுத்து இந்த காமதேனு அவருக்கும் கிடைக்கட்டும்ங்கிற ஒரு பேரன்பு இருக்கிறதுனால தானே அந்த பேராமூர் பேரன்பு அவர் மீது செலுத்தி அந்த காமதேனு கிடைக்கணுங்கிறதுக்காக வசிஷ்டர் தன் அன்பை விஸ்வாமித்திற்கு கொடுத்து அந்த காமதேனும் கிடைக்க மனமும் வந்ததால் அந்த காமதேனும் விஸ்வாமித்திற்கும் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை தந்தார். அதன் காரணமாக அந்த வசிஷ்டருடைய அந்த பேராமூர் காரணமாக அந்த விஸ்வாமித்திற்கு கிடைத்த அந்த பேரன்பும் அந்த காமதேனு என்கிற அட்சய பாத்திரமும் எப்படி விஸ்வாமித்திற்கு கிடைத்தது என்பதை நாம் வருவாரத்தில் பார்க்கலாம்.
இந்த வார பேரமூர் வசிஷ்டரும் விஸ்வாமித்தரும் சேர்ந்து இணைந்து ஒருவர் மீது ஒருவர் காட்டி கொண்ட அந்த பேரமுறை ஒரு காமதேனு பசு வச்சு சொன்னீங்க சார். இன்னும் இதனுடைய தொடக்கம் பெருசா இருக்கிறதுனால அடுத்த வாரம் இதனுடைய தொடர்ச்சி பார்க்கலாம்னு சொல்லிட்டீங்க. ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வாரம் நம்ம தியான மையத்துல நடந்த அதிசய தகவலை பத்தி சொல்லுங்க சார்.
நம்ம அம்பத்தூர் சென்டருக்கு திருநின்ற ஊரிலிருந்து ஒரு கணவன் மனைவியாக ரெண்டு அன்பர்கள் பௌர்ணமி தோறும் வருவாங்க. வந்து கொஞ்ச நேரம் அன்னையை பிரார்த்திட்டு போகிறது வழக்கம். அப்போது அங்கே சேவையில் இருந்த அன்பர், ஏன் எப்போவும் மனசில் ஒரு கவலையும் ஒரு வருத்தமும் ஒரு அழுகையும் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு கேட்க, எங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருந்தது. பிறகு ஒரு முறை கன்சீவ் ஆகிட்டோம், அதுவும் ட்வின்ஸு, ரெண்டு குழந்தை, கேட்கவா வேணும், மகிழ்ச்சியின் உச்சிக்கே போயிட்டோம். ஆனால் யார் கண்பட்டதோ தெரியல, அந்த ட்வின்ஸு அபார்ஷன் ஆகிடுச்சு. அந்த வருத்தத்துக்கு கொஞ்சம் கூட எங்களால் தாங்கிக்க முடியாத வேதனைன்னு சொல்லி அழுது புலம்பியிருக்கிறாங்க. அங்கிருந்த நம்முடைய சேவை என்பர், நீங்கள் பௌர்ணமி தோறும் வந்து நம்ம வழக்கம் போல் அம்பத்தூர் மையத்தில் புஷ்பாஞ்சலி பௌர்ணமி பிரார்த்தனையை செய்துட்டு வாங்க, பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. ஒரு நாள் ரொம்ப ஆச்சரியம், அந்த திருநின்ற ஒரு அன்பருக்கு மீண்டும் கன்சீவ் ஆகியிருக்காங்க. சரி, கொஞ்ச நாள் பொறுத்து அந்த அம்மா மீண்டும் மையத்துக்கு வந்திருக்காங்க. கையில் ரெண்டு குழந்தை. சேவை என்பதற்கு புரிஞ்சு போச்சு, ரைட்டு, ரெண்டு குழந்தை, Annai எப்போதும் போல் தன் திருவிளையாடலால் ட்வின்ஸை கொடுத்துருக்குறாங்கன்னு புரிஞ்சு போச்சு. ரொம்ப சந்தோஷப்பட்டு கையில் மலர் பிரசாதம் எடுத்து கொடுக்குறாங்க. ஆமாம், ட்வின்ஸு அபார்ஷன் ஆச்சுன்னு சொன்னீங்க, இப்போ ட்வின்ஸு பிறந்திருக்கு, இவர் யார் முன்னாடி உட்காந்துருக்கிறாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர் பையன்னு சொல்லியிருக்காங்க. ஓ அப்படியா, பையன் பேர் என்ன? அரவிந்தர். ஆஹா, ரொம்ப சந்தோஷம்னு அவருக்கு ஒரு மலரையும் ஒரு சாக்லேட்டை கொடுத்துருக்காங்க. ஆமாம், பின்னாடி ஒரு அம்மா உட்காந்துருக்காங்களே, அவர் பேர் மிரா, வேற என்ன பேர் வைக்க முடியும்? ஓஹோ, பகவான் பேர், Annai பேர். சரி, இந்த ரெண்டு குழந்தைகள் சந்தோஷத்தை அந்த கொண்டாடுகிற அருமையான தருணம். இன்னைக்கு என்ன விசேஷம்னா Annai அவதார திருநாள். அதாவது ஒரு ட்வின்ஸு அபார்ஷன் மறுமுறை சந்திக்கிற அந்த தருணத்தில் மீண்டும் ட்வின்ஸாக பிறந்திருக்கிற தருணம், அவர்களை தியான மையத்திலே சந்திக்கிற அந்த தருணம் Annai அவதார திருநாளாக இருக்கிறதுங்கிறது கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அதை பார்த்து நம்மெல்லாம் யாருக்கு நன்றி சொல்லணும். அதனால் இதுவரை நம் அன்னையுடைய அந்த தவ பூமியில் இந்த யோகத்தை தொடர்ந்து செய்த அந்த மகாலட்சுமியினுடைய அந்த திருக்கரங்களும் இந்த திருவிளையாடல் நடந்த அந்த தேவதை நடமாடிய அந்த அறையை தரிசிக்காத குழந்தைகள் இனிமேலும் ஒருவர் கூட இருந்திராத அளவுக்கு எல்லோரும் பாண்டிக்கு போய் தரிசித்து விடுங்கள். இந்த வாய்ப்பு நமக்கு மீண்டும் கிடைக்காது. தரிசிக்காத அனைவரும் ஒரு முறையேனும் போய் தரிசிச்சிருங்க. பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு சொல்கிறதெல்லாம் அது அவ்வளோ சரியில்லை. வயசாயிடுச்சு, நடக்க முடியல, மாடி ஏறணும், படிக்கட்டில் வண்டியில் ஏற முடியாது, முதுகு வலிக்கிறதுலாம் சொல்லக்கூடாது. எந்த காரணமும் சொல்லாமல் வண்டி ஏறி முதல் ஆளாக போய் நாளைக்கு நின்று நம்ம பாண்டியில் வந்து தவம் செஞ்ச ஒரு மகத்தான ஒரு மகாலட்சுமி வாழ்ந்த இடம். அதனால் இருபத்தொன்னாந்தேதி வெள்ளிக்கிழமை வண்டியில் இடம் பிடிச்சி ஒரு நாள் அந்த புண்ணியவதி இருந்த அந்த அறையை பார்த்துருங்க. பெரும் பாக்கியம் அது. அதனால் நம்ம மையத்திலேருந்து அழைச்சிட்டு போகிறோம். நீங்களாவும் எப்படியாவது வண்டி பிடிச்சி போயிடுங்க. இல்லை நாங்கள் வருஷம் வருஷம் போகிறனாலும் போயிட்டு வாங்க, பரவாயில்ல. அது ஒரு பெரும் பாக்கியம். அன்னையோடு ஆன்ம தொடர்போடு அவள் உள்ளத்தின் அவள் அணுவோடு ஜென்ம ஜென்மாந்திரத்துக்கும் நாம் காலகாலத்துக்கும் அவளுடைய அணுவிலே இரண்டர கலந்திருக்கிற நம்மை போன்ற அந்த அணுக்க தொண்டர்கள் இந்த வாய்ப்பை நாம் மிஸ் பண்ணாமல் நம்ம அந்த அவதார திருநாளை கொண்டாடி மகிழுங்கிறது தான் நமக்கு எப்போதுமான வேண்டுகோள்.
Annai நடத்திய அற்புதங்கள், அந்த திருவிளையாடல் பல அன்பர்கள் வாழ்க்கையில நடந்திருக்கு. இதை பேச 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 இன்னும் கேட்டுட்டே இருக்கலாம். இன்னும் இது போன்ற புதுமையான சம்பவங்கள்லாம் இன்னமும் நடக்க இருக்குது. ஏன்னா நம்ம Annai நம்மளோட தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. Annai இருக்க நமக்கு ஏன் குறை சார்? அது ஒன்றும் குறை ஒன்றும் எங்களுக்கு இல்லை. அதனால இந்த மாதிரி ஒரு அற்புதங்கள்லாம் எங்களுக்கு சொல்லி Annai மீது மேலும் மேலும் எங்களுக்கு ஒரு அதீத நம்பிக்கையை வளர்த்தி கொடுத்த உங்களுக்கும் அன்னைக்கும் கோடான கோடி நன்றிகள் சார்.
நன்றி, வணக்கம்.
அன்னையே தினம் உன்னையே எண்ணும் பிள்ளையே சிறு பிள்ளையே. அன்னையே தினம் உன்னையே எண்ணும் பிள்ளையே சிறு பிள்ளையே.
அன்னையே தினம் உன்னையே எண்ணும் பிள்ளையே சிறு பிள்ளையே.
உன்னையே அன்றி மண்ணிலோர் துணை இல்லையே எந்த அன்னையே.
உன்னையே அன்றி மண்ணிலோர் துணை இல்லையே எந்தன் அன்னையே.
அன்னையே தினம் உன்னையே எண்ணும் பிள்ளையே சிறு பிள்ளையே. அன்னையே தினம் உன்னையே எண்ணும் பிள்ளையே சிறு பிள்ளையே. எண்ணிட இனிமை எங்கிலும் புதுமை அன்னையே எங்கள் அன்னையே. பண்ணிய தவமும் பாசமும் நலமும் உன்னையே சுற்றும் அன்னையே. பிள்ளையே உங்கள் பிள்ளையே எம்மையே காக்கும் அம்மையே. அன்பிலே உயர் பண்பிலே அருள் உண்மையே பல நன்மையே.
அன்பிலே உயர் பண்பிலே அருள் உண்மையே பல நன்மையே.
உந்தனின் ஒளி தன்னிலே எங்கள் உள்ளமே மகிழ்கின்றதே. அன்னையே தினம் உன்னையே எண்ணும் பிள்ளையே சிறு பிள்ளையே, உன்னையே அன்றி மண்ணில் ஓர் துணை இல்லையே எந்த நன்னையே. புத்தியில் தெளிந்து சக்தியில் மிகுந்து நித்தமும் எம்மை பற்றுவாய். இத்தரை முழுதும் நித்திரை மறந்து புத்தருள் வரச் செய்குவாய். தெய்வமே எங்கள் தெய்வமே என்றுமே உங்கள் தஞ்சமே. கண்ணிலே ஒளி மின்னலே கண்டு நம்பினோம் உன்னை நம்பினோம்.
கண்ணிலே ஒளி மின்னலே கண்டு நம்பினோம் உன்னை நம்பினோம்.
ஒன்றிலே ஒன்று என்றுதான் வர எண்ணினோம் தவம் பண்ணினோம். அன்னையே தினம் உன்னையே எண்ணும் பிள்ளையே சிறு பிள்ளையே. அன்னையே தினம் உன்னையே எண்ணும் பிள்ளையே சிறு பிள்ளையே.
அன்னையே தினம் உன்னையே எண்ணும் பிள்ளையே சிறு பிள்ளையே.
உன்னையே அன்றி மண்ணில் ஓர் துணை இல்லையே எந்த நன்னையே.
உன்னையே அன்றி மண்ணிலோ துணை இல்லையே எந்த அன்னையே.
அன்னையே தினம் உன்னையே எண்ணும் பிள்ளையே சிறு பிள்ளையே. அன்னையே தினம் உன்னையே எண்ணும் பிள்ளையே சிறு பிள்ளையே.